வந்தே மாதரம். இயேசு சிலுவையில் மாண்டான், கண்ணன் கணையில் மாண்டான், ராமன் ஆற்றினில் மாண்டான். பாரதியாகிய நான் இப்பார் மீது என்றென்றும் சாவாதிருப்பேன். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் நபரின் பெயர் தெய்வப்பிறவி பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா ஆகும். கல்யாண சுந்தரம் ஐயாவை அடியேன் தெய்வப்பிறவி என்று கூறுவதற்கான காரணத்தினை இக்காணொளியில் பார்க்கலாம். கல்யாண சுந்தரம் ஐயாவின் பெற்றோர்கள் பால்வண்ணநாதன் ஐயா, தாயம்மாள் அம்மா ஆகும். பால்வண்ணநாதன் ஐயா கோவில் அறங்காவலராக பணிபுரிந்தவர். ஒருமுறை கோவிலில் இருக்கும் பலாமரத்திலிருந்து பலாப்பழம் ஒன்றை பறித்து அவரது இல்லத்தில் வைத்து விடுகிறார் பணியாளர். இல்லத்தில் இருப்பவரும் அதை உண்கிறார்கள். அதை பால்வண்ணநாதன் ஐயா பார்க்கிறார். இது தவறான காரியம் என்று உணர்ந்து அதை சரி செய்வதற்காக கோவிலுக்காக தனது நிலத்தினை எழுதி வைக்கிறார் பால்வண்ணநாதன் ஐயா. தாயம்மாள் தனது மகன் கல்யாண சுந்தரம் ஐயாவிற்கு மூன்று அறிவுரைகளை வழங்குகிறார். அதிகம் ஆசைப்படாதே, எது கிடைத்தாலும் பத்தில் ஒன்றை தானமாக வழங்கிவிடு, ஒவ்வொரு நாளும் ஒரு உயிர்களுக்காவது நன்மையை செய். இவ்வாறு தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் வாழ்வில் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் என்று கூறுகிறார். தாய் தந்தையின் தர்ம பாதையும் ஞான பாதையும் கல்யாண சுந்தரம் ஐயாவை வாழ்க்கையின் அடுத்த கட்ட உயர்ந்த கட்ட நிலைக்கு அழைத்துச் சென்றது. அவர் தனது கல்லூரி காலத்தில் சீன யுத்தத்தில் நிதி திரட்டப்பட்ட போது தான் அணிந்திருந்த எட்டரை பவுன் தங்க நகையை அன்றைய முதல்வராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயாவிடம் வழங்கியவர். தனது படிப்பினை முடித்த பிறகு நூலகராக தனது பணியை தொடங்கினார். காலையில் நூலகராகவும் மாலை வேளையில் ஒரு உணவகத்திலும் பணிபுரிந்து வந்தார். தனது உணவுக்கான தேவையை தான் பணிபுரிந்து வந்த இடத்திலே எடுத்துக்கொண்டார். நூலகத்தில் கிடைத்த வருமானத்தையும் உணவகத்தில் கிடைத்த வருமானத்தையும் ஏழை குழந்தைகளின் பள்ளி படிப்பிற்காக தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒரு ஆண்டு அல்ல, அவர் தனது ஆயுள் முழுவதும் தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருந்தார். தனது பணி நிறைவுற்ற பிறகும் நூலகத்தின் வருமானத்திலிருந்து கிடைத்த மொத்த தொகையையும் ஏழைகளின் பள்ளி படிப்பிற்காக, கல்விக்காக வழங்கினார். தனது குடும்பத்திலிருந்து கிடைத்த ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்தினையும் ஏழை குழந்தைகளின் கல்விக்காக வழங்கினார்.
இவர் பாரத தேசத்தின் சிறந்த நூலகருக்கான விருதினை பெற்றவர். பில் கிளின்டன் ஒருமுறை பாரத தேசத்திற்கு வந்தபொழுது அரசியல் சாராத இரண்டு மனிதர்களை சந்திக்க விரும்பினார். ஒருவர் அப்துல் கலாம் ஐயா, மற்றொருவர் நமது கல்யாண சுந்தரம் ஐயா ஆகும். அமெரிக்கா ஆயிரம் ஆண்டுகளில் சிறந்த மனிதராக இவரை தேர்வு செய்தது. அதற்காக முப்பது கோடி ரூபாய் நிதியையும் இவருக்கு பரிசாக வழங்கியது. அந்த முப்பது கோடி ரூபாயையும் ஏழைகளின் கல்விக்காக நன்கொடையாக வழங்கினார் கல்யாண சுந்தரம் ஐயா. ஏழைகளின் வாழ்வினை உணர்வதற்காக ஏழு ஆண்டுகள் நடைபாதையில் வாழ்ந்தவர் கல்யாண சுந்தரம் ஐயா. ஐநா சபை ஐநா சபை இருபதாம் நூற்றாண்டில் தலை சிறந்த இருபது மனிதர்களை உலகில் தேர்ந்தெடுத்தது. அந்த இருபது மனிதர்களில் ஒருவர் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா ஆகும். ஒருமுறை இவருக்கு உடல்நிலை சரியில்லாத போது அனைத்து மக்களிடமும் அனைத்து அதிகாரிகளிடமும் ஒரு ரூபாய் நன்கொடை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். பல லட்சம் மனிதர்கள் இவருக்காக நன்கொடை வழங்கினார்கள். பல கோடிகள் நிதியும் சேர்ந்தது. தனது மருத்துவ செலவிற்கு போக மீதமுள்ள தொகையை மறுபடியும் குழந்தைகளின் கல்விக்காக வழங்கினார் கல்யாண சுந்தரம் ஐயா. சென்னையில் இருக்கும் மிக பிரபலமான முத்து என்கிற ஐயா அவர்கள் இவருக்கு பல கோடி மதிப்புள்ள இல்லத்தினை பரிசாக வழங்க ஆயத்தமானார். அது தனது கொள்கைக்கு முரண்பாடு என்று உணர்ந்து அது வேண்டாம் என்று தவிர்த்து விட்டார். இவர் தனது தோற்றத்திலும் மிகவும் எளிமையாக இருப்பார். வெள்ளை சட்டையும் வெள்ளை வேஷ்டியும் மட்டுமே இவர் அணிந்திருப்பார். இவரது காலணியும் மிகவும் சாதாரணமான காலணியாக இருக்கும். தான் வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்த அனைத்து பணங்களையும் தொடர்ந்து ஏழைகளின் கல்விக்காக வழங்கிய மகா பிறவி கல்யாண சுந்தரம் ஐயாகும். அதனால்தான் அடியேன் இக்காணொளி தொடங்கும் முன்பு கூறினேன், தெய்வ பிறவி பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா என்று. இவரிடம் பேட்டிகள் எடுக்கப்பட்டது. அப்பொழுது நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டபொழுது, எனக்கு பிறந்திருந்தால்தான் அது குழந்தை அல்ல, எல்லா குழந்தைகளும் என் குழந்தைகள்தான். அக்குழந்தைகளுக்காக என் ஆயுள் முழுவதும் என்னால் இயன்ற நல்ல விஷயங்களை நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன் என்று மழலை குரலில் கூறினார். இவரது குரலும் மழலை போல்தான் இருக்கும். இவரது மனமும் மழலை போல்தான் இருக்கிறது. பத்மஸ்ரீ விருதும் இவருக்கு கிடைத்து கிடைத்தது. அந்த பத்மஸ்ரீ விருதும் தன்னை கௌரவப்படுத்தி கொண்டது இவரிடம் தஞ்சமடைந்து.
பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா நம்முடன் சமகாலத்தில் வாழ்ந்து வரும் ஒரு அற்புதமான மனிதராவார். இவர் சமூகத்தில் தர்மத்திற்காக, ஞானத்திற்காக ஆகச்சிறந்த உதாரணமாக நம் கண் முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவரை போன்ற நல்ல மனிதர்கள் இப்புவியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்புவி சிறப்பாக இயங்குவதற்கு இந்த நல்ல மனிதர்களின் சிந்தனையும் ஆன்மாவும் உதவி செய்து கொண்டே இருக்கிறது. அடுத்த தலைமுறைகள் இவரை போன்ற தெய்வ பிறவிகளின் வாழ்க்கையினை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு தனது சமூகத்திற்கும் தேசத்திற்கும் உலகத்திற்கும் நல்லதொரு விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கட்டும். இந்த வையகமும் உலகமும் என்றென்றும் செழித்து கொண்டே இருக்கட்டும். நம் முன்னோர்கள் நமக்கு வழங்கிய இப்புவியை அடுத்த தலைமுறைக்கு நல்ல விதமாக கொடுக்கும் பண்பினை இவர்களை போன்ற மகா உன்னதமான மனிதர்களிடம் நாம் பெற்றுக்கொள்வோம். அதை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டே இருப்போம். ஓம் ஜெய்ஹிந்த்.